Welcome to K T C drama Tamil. புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காமல் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க.
நம்ம ஏற்கனவே பார்த்துட்டு இருந்த ஃபேண்டசி ஸ்டோரியோட அஞ்சாவது எபிசோட் தான் பார்க்க போகிறோம். எபிசோடோட ஸ்டார்டிங்கில் ஹீரோயின், லியா, பேப்பர் பையன் மூணு பேரும் கிண்டல் பண்ணி பேசி விளையாண்டுட்டு இருப்பாங்களா. அந்த டைம் பார்த்து வானம் வித்தியாசமாக மாறும். இதுதான் சொர்க்கத்தேடி வர்றதுக்கான அறிகுறி அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு மூணு பேர் டீமன் பேலஸ் கிளம்பி போவாங்க. இந்த டைம் பார்த்து எல்டர் எலியை டீமன் சிறையில் அடப்பட்டிருக்க கிரேட் டீமன் வந்து தன்னோட சக்தியை யூஸ் பண்ணி ரிலீஸ் பண்ணிவிடும். இவங்களோட பிளான் என்ன அப்படின்னா, எல்டர் எலி வந்து கிரேட் டீமனை வந்து ஜெயிலிருந்து தப்பிக்க ஹெல்ப் பண்ணணும். அப்படி அது ஹெல்ப் பண்ணாச்சு அப்படின்னா கிரேட் டீமன் என்ன பண்ணும் அப்படின்னா எல்டர் எலிக்கு ஹீரோயினை கொல்றதுக்கு ஹெல்ப் பண்ணும். இதான் இவங்க ரெண்டு பேர் போட்டிருக்க டீல். இங்கே டீமன் பேலஸோட மெயின் ஹாலில் பேப்பர் பையன் கிரேட் ஃபார்மேஷனை ஆக்டிவேட் பண்ணுவான். அதில் ஊயா இடியிறக்கி மந்திரத்துண்டை வச்சு சொர்க்கத்தை இடி கரெக்டாக அதில் பட்டு அப்சர்வ் பண்ணுற மாதிரி வைப்பாங்க. ஏன்னா அதை ரெட் பிளட் ஸ்டோனை அழிக்கிற ஆயுதமாக மாற்றணும்ல, அதுக்கான வேலையை ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிப்பாங்க. இந்த டைம் சொர்க்கத்தை இடி கரெக்டாக ஃபார்மேஷனுக்குள்ளே வரணும் அப்படின்றதுக்காக டீமன் பேலஸோட போர்ட்டலை வந்து ஓப்பன் பண்ணி வைப்பாங்க. இந்த டைம் பார்த்து எல்டர் எலி என்ன பண்ணுவாங்க அப்படின்னா டீமன் சிறையிலேருந்து தப்பிச்சு அங்கேருந்து போவார். போர்வர் சும்மா இருக்க மாட்டாமல் ஹீரோயினை கொல்லணும்ல, அதுக்காக அந்த டீமனையும் தப்பிக்க வச்சு தன்னோட கூட்டிகிட்டு போயிடுவார். இந்த டைம் மெயின் ஹாலில் தான் காட்டுறாங்க. கிட்டத்தட்ட இடியற்கை மரத்துண்டு வந்து டிவைன் வெப்பனாக மாறதுக்கான லாஸ்ட் ஸ்டேஜில் இருக்கும். இன்னும் சில இடிகள் விழுந்தால் மட்டுமே போதும். இந்த டைம் ஒரு இடி வந்து ரொம்ப பவர்ஃபுல்லாக விழுவும். அதோட சக்தி தாங்க முடியாமல் ஊயா வந்து கை விட்டு கீழே விழுந்துருவாங்க. ஆனால் கரெக்டாக அந்த லாஸ்ட் ஸ்டேஜில் இருக்க டிவைன் வெப்பனும் ரெடியாக உருவாயிரும். தான் என்ன தான் காயப்பட்டிருந்தாலும் ஊயா கொஞ்சம் கூட டைம் வேஸ்ட் பண்ணாமல் அந்த டிவைன் வெப்பனை யூஸ் பண்ணி ரெட் பிளட் ஸ்டோனை அட்டாக் பண்ணுவாங்க. அந்த டிவைன் வெப்பனோட பவர் மூலமாக அந்த ரெட் பிளட் ஸ்டோன் வந்து உடஞ்சி அப்படியே சுக்கு சுக்காக விழுகும். அது செதற பாகம் எல்லாமே ஊர் ஃபுல்லாக அப்படியே ஸ்ப்ரெட் ஆகும். அது அப்படியே நெருப்பு மலை மாதிரி பொழிய ஆரம்பிக்கும். அப்போதைக்கு வானம் பார்க்க எப்படி இருக்கும் அப்படின்னா அப்படியே வந்து நெருப்பு குழம்பு மாதிரி வானம் வந்து ஃபுல்லாக இருக்கும். அந்த ஊரில் பாதிக்கு மேற்பட்ட இடம் ஃபுல்லாகவே நெருப்பால் வந்து அப்படியே எரிஞ்சிரும். அந்த நெருப்பை அணைக்கிறதுக்கு மட்டும் கிட்டத்தட்ட மூணு நாள் மூணு நைட் ஆயிருக்கும். தொடர்ந்து மூணு நாள் ஃபுல்லாக ஒர்க் பண்ணி தான் அந்த நெருப்பை ஃபுல்லாக அணைச்சிருப்பாங்க. இப்போ ஊர் ஃபுல்லாக இருக்க நெருப்பை அணைச்சாலுமே ஊரில் நிறையா மக்கள் இந்த தீ விபத்தினால இறந்து போயிருப்பாங்க. அப்பாடா ஒரு வழியாக வந்து இந்த ரெட் பிளட் ஸ்டோன் அழிச்சாச்சு, இனி யாருக்குமே இந்த பிரச்சனை இருக்காது அப்படின்ற மாதிரி சொல்லி நிம்மதியாக இருக்கும்போது தான் அந்த ரெட் பிளட் ஸ்டோன் வந்து வெடிச்சு சிதறிச்சுல அதோட ஒரு பார்ட் வந்து பேப்பர் பையனோட ஆத்மசக்திக்குள்ளே போய் கலந்துருக்கும். இந்த விஷயத்தை பின்னாடி தான் அவங்க கண்டுபிடிப்பாங்க. இந்த ரெட் பிளட் ஸ்டோனை வந்து பேப்பர் பையனோட உடம்புல அப்படியே விட்டு வைக்கக்கூடாது, பின்னாடி பெரிய பிரச்சனை ஆயிரும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு ஹீரோயின் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா தன்னோட அசிஸ்டண்ட்டான மோயின்ட்ட சொல்லி மேஜிக் யூஸ் பண்ணி அதை வெளியே கொண்டு வர ட்ரை பண்ண அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அவனும் தன்னோட மேஜிக் யூஸ் பண்ணி அந்த ஸ்டோனை வெளியே எடுக்க ட்ரை பண்ணிட்டு இருப்பான். இப்போ எதுக்கு இவங்க இவ்வளோ பதட்டமாக அந்த ஸ்டோனை எடுக்க ட்ரை பண்ணுறாங்க அப்படின்னா ஏற்கனவே நம்ம பார்த்துருக்கோம். இந்த ரெட் பிளட் ஸ்டோன் என்ன பண்ணும், யார் ஒருத்தவங்க மனசு உடஞ்சி போய் ரொம்ப வருத்தமாக தன்னால் எதுவும் ஆகாது அப்படின்ற மாதிரி சொல்லி மனசு விட்டு போயிருப்பாங்கல்ல, அவங்களாம் ஈஸியாக கண்ட்ரோல் பண்ணிக்கும். அப்படி தான் தோடு டிமானையும் அந்த போயிட்டு எழுதுச்சுல ஒரு பொண்ணு அவங்களையும் கண்ட்ரோல் பண்ணி டீமனை மாற்றிருக்கும்ல, ரொம்ப ஈவில் எனர்ஜியாக. அப்படி பேப்பர் பையனை மாற்றிடக்கூடாது, ஏன்னா இப்போ பேப்பர் பை வந்து தன்னோட கான்சன்ட்ரேஷனில் நார்மலாக இருக்கான். ஒருவேளை பின்னாடி வந்து ஏதாவது ஒரு விஷயத்துக்காக அவன் மனசு விட்டுட்டான் அப்படின்னா அது வந்து அவளை வந்து மிகப்பெரிய ஈவில் எனர்ஜியாகவே மாற்றிடும்ல. அதனால் என்ன பண்ணுறது, அதை எப்படியா வெளியே எடுத்தாகணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் சேர்ந்து தங்களோட மேஜிக்கை யூஸ் பண்ணி அதை ட்ரை வெளியே கொண்டு வர ட்ரை பண்ணுவாங்க. ஆனால் இவங்க என்ன தான் ட்ரை பண்ணாலும் அந்த எனர்ஜி வந்து அவனோட உடம்புக்குள்ளே நல்லா மெர்ஜாக இருக்கும் போல இருக்குது. அந்த ரெட் பிளட் ஸ்டோனோட எனர்ஜி வந்து வெளியில் வர மாட்டேங்குது. இப்போ என்ன பண்ணுறது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அந்த மோயின் கேட்கும்போது ஹீரோயின் என்ன சொல்லுவாங்கன்னா, சரி இன்னைக்கு வந்து ரொம்ப நிறைய வேலை பார்த்துட்டோம் எல்லாருமே, நம்ம வந்து இந்த ஸ்டோன் வந்து பின்னாடி கூட நம்ம ரிமூவ் பண்ணிக்கலாம், கொஞ்சம் ரெஸ்ட் எடுங்க அப்படின்ற மாதிரி பேசிகிட்டு இருப்பாங்க. இதை கேட்ட ஃபாக்ஸ் பொண்ணு, ஆமாம் பேப்பர் பை வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கான கல்டிவேட்டர், அவர் தன்னைத்தானே நல்லா கண்ட்ரோலாக வச்சுப்பார், இப்போ கூட பாருங்களேன் ரொம்ப அமைதியாக கல்டிவேட் பண்ணிகிட்டு இருக்காரு, நம்ம இப்போ இவர் இந்த நெருப்புக்கிட்ட இருந்து மட்டும் ப்ரொடெக்ட் பண்ணால் போதும், ஏன்னா அந்த சொர்க்கத்தேடி வந்து இவர் அட்டாக் பண்ணிடுச்சு, அதனால தான் இவர் இப்போ வீக்காக இருக்காரு அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. ஆமாம் இவர் வந்து இப்படி அமைதியாக மெடிடேஷன் பண்ணிகிட்டு இருக்க வரைக்கும் நமக்கு எந்த விதமான பிரச்சனையும் இல்லை, ஈவில் எனர்ஜி அவர் அட்டாக் பண்ண போகிறதில்ல, நம்ம நிம்மதியாக ரெஸ்ட் எடுக்கலாம் அப்படின்ற மாதிரி எல்லாரும் பேசிகிட்டு இருப்பாங்க. அப்போ லியா சொல்லுவாங்க, நீங்கள் எல்லாரும் ஒரு விஷயத்த மறந்துட்டீங்க போல இருக்குது, இவரை ப்ரொடெக்ட் பண்ணுற எந்த அளவுக்கு இம்பார்ட்டண்டான விஷயமோ அதே மாதிரி இன்னொன்று இருக்குது, மறந்துட்டீங்களா, நாளைக்கு வந்து விளக்கு திருவிழா வரப்போகுது, ஊயா நீ தானே முக்கியமாக அதில் இருக்கணும், மறந்துட்டியா அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. ஏன்னா ஒவ்வொரு தடவையும் விளக்கு திருவிழா அப்போ ராஜ குடும்பத்தை சேர்ந்தவங்கன்னா என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, மக்கள் எல்லாரும் ரொம்ப சந்தோஷமாக இருக்கணும், அமைதியாக இருக்கணும், அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வேண்டி விளக்குல எழுதி சாமி கும்பிடுவாங்க. அந்த ஃபங்க்ஷன் தான் நாளைக்கு. அதில் வந்து ஊயா வந்து கண்டிப்பாக கலந்துக்கணும், ஏன்னா அவங்க ராஜ குடும்பத்து பொண்ணு தானே, அதை தான் இவங்க வந்து ஞாபகப்படுத்துவாங்க. சரின்னு சொல்லிட்டு எல்லாரும் கிளம்பி அந்த விளக்கு திருவிழா அட்டன் பண்ணுறதுக்காக போவாங்களா. அடுத்த அன்னைக்கு விளக்கு திருவிழா அப்போ தான் காட்டுறாங்க. விளக்கு திருவிழாவில் எல்லாருமே ரொம்ப சந்தோஷமாக வந்து என்ஜாய் பண்ணிட்டு இருப்பாங்க. ஹீரோயின் அவங்க அசிஸ்டன்ட் எல்லாருமே வந்து ஆளுக்கு ஒரு பக்கம் இருப்பாங்க. ஹீரோயின் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, மக்கள் எல்லாரும் நல்லா இருக்கணும், அவங்களுக்கு வந்து எந்த விதமான கஷ்டமும் வரக்கூடாது, முன்னாடி நெருப்புனால் நிறைய மக்கள் இறந்து போனாங்களா அந்த மாதிரி இனி நடக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்லி எழுதி ப்ரே பண்ணி விளக்கு விடுவாங்க. ஹீரோவும் அதே மாதிரி தான், மக்கள் எல்லாம் நல்லா இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லி எழுதி ஹீரோயின் கூட சேர்ந்து ப்ரேயர் பண்ணி விளக்கு விட்டுட்டு இருப்பாரு. இந்த விளக்கு திருவிழாவில் எல்லாருமே மற்றவங்க நல்லா இருக்கணும், சந்தோஷமாக இருக்கணும் எழுதி ப்ரே பண்ணிட்டு இருப்பாங்களே. அந்த டைம் வானத்தில் வந்து ஒரு பெரிய டிராகன் விளக்கு வந்து பறந்து போகும். இன்னும் இது பெரிய பேப்பர் டிராகன் விளக்கு பறந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி எல்லாருமே பார்த்துட்டு இருப்பாங்க. ஹீரோயின் இதை பார்த்தோன்னே கெஸ் பண்ணிட்டாங்க, ஏதோ நம்மளோட எதிரி தான் இந்த மாதிரி வேலையை பார்த்து விட்ருக்காங்க, இல்லைன்னா இவ்வளோ பெரிய பேப்பர் டிராகன் வந்து வானத்தில் பறக்க வாய்ப்பே இல்லை, இது யாரும் மேஜிக் யூஸ் பண்ணி ஆப்ரேட் பண்ணுறாங்க அப்படின்றத கெஸ் பண்ணிடுவாங்க. இப்போ இது என்ன பிரச்சனை பண்ண போகுதுன்னு தெரில, அது மக்களை ப்ரொடெக்ட் பண்ணி ஆகணும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அது என்னன்னு சொல்லி விசாரிக்கிறதுக்காக போவாங்க. அதுக்குள்ளேயே அந்த டிராகன் என்ன பண்ணும் அப்படின்னா, வானத்தோட உச்சிக்கு போனதுக்கு அப்புறமேட்டுக்கு தாம் கிட்ட இருந்து நெருப்பு பந்தை அப்படியே விட ஆரம்பிக்கும். அது வாயிலேருந்து நெருப்பு பந்தாக விழுகிறது நெருப்பு மலை மாதிரி ஊர் ஃபுல்லாக வந்து பரவ ஆரம்பிக்குமா. அதனால் அந்த விளக்கு திருவிழா இருக்க எல்லா விளக்குகளும் எரிய ஆரம்பிக்கும். இதை பார்த்துட்டு இருந்த ஹீரோவும் சரி ஹீரோயின் சரி மக்களை காப்பாற்றணும் அப்படின்றதுக்காக அங்கேருந்து கிளம்பி போவாங்க. அப்போ அங்கே ஹீரோயினை பார்க்கறதுக்காக லியா வருவாங்க. லியா வந்து ஹீரோயின்கிட்ட சொல்லிடுவாங்க, இந்த டிராகன் ஏற்பாடு பண்ணது எல்லாமே எல்டர் எலியோட வேலை தான் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு, தெரியும் எனக்கு அவனாக தான் இருப்பான்னு நினச்சேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு, நீ வந்து எல்டர் எலியை போய் டீல் பண்ணிக்க, நான் இங்கே இருக்கவங்களாம் பார்த்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. கரெக்டாக அந்த டயத்துக்கு இம்பீரியல் கார்ட்ஸ்லாம் வருவாங்களா. ஹீரோயின் இம்பீரியல் கார்ட்ஸ்க்குன்னு ஆர்டர் போட்டுருவாங்க. மக்கள் யாராவது காயப்பட்டிருக்காங்க அப்படின்னா அவங்கள வந்து பத்திரமான இடத்துக்கு கூட்டிகிட்டு போய் சேருங்க, நான் போய் பிரச்சனை என்ன ஆகுதுன்னு பார்த்துட்டு வரேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அங்கேருந்து நேராக எங்கே போவாங்க அப்படின்னா இங்கே உயரமான பில்டிங் எங்கே இருக்குன்னு சொல்லி அதை தேடி போவாங்க. அப்படி அவங்க போகிற வழியில் தன்னோட அசிஸ்டன்ட் பொண்ணு வந்து நெருப்பில் மாட்டிக்கிறத பார்ப்பாங்களா. ஹீரோயின் கொஞ்சம் கூட யோசிக்க மாட்டாங்க, அசிஸ்டன்ட் தானே அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அவங்களே நெருப்புக்குள்ளே பூந்து அந்த பொண்ணை காப்பாற்றி வெளியே கூட்டிகிட்டு வந்து விடுவாங்க. அதுக்கப்புறம் பார்ப்பாங்க, இந்த டிராகன் கொஞ்சம் விட்டால் எல்லாரையும் வந்து நெருப்பு கக்கியே கொன்றும், இதை வந்து நம்ம சும்மா விடக்கூடாது, நம்ம அழிச்சாகணும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இந்த உயரமான பில்டிங்க்கு வேகமாக அங்கேருந்து கிளம்பி ஓடுவாங்க. ஹீரோயின் ஒரு பக்கம் எல்லாருக்கும் ஹெல்ப் பண்ண போனவர் ஹீரோயின் இந்த மாதிரி வேகமாக ஓடுறத பார்ப்பாரு. உடனே ஹீரோயினை பின்னாடியே ஃபாலோ பண்ணிட்டு போவார். ஆப்போசிட்டில் தான் அசிஸ்டன்ட் பொண்ணு வரும். அந்த அசிஸ்டன்ட் பொண்ணுக்கிட்ட கேட்பாரு, ஹீரோயின் எங்கே போகிறாங்கன்னு பார்த்தியா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது இல்லை எனக்கு தெரியாது அப்படின்ற மாதிரி சொல்லி அந்த பொண்ணு போய் சொல்லிடும். ஏன்னா இப்போ ஹீரோயின் போகிறது அந்த டிராகன் அழிக்கிறதுக்காக. அப்படி டிராகன் அழிக்கணும் அப்படின்னா அவங்களோட மேஜிக்கை யூஸ் பண்ணணும்ல. ஹீரோக்கு வந்து ஹீரோயின் கிட்ட மேஜிக் சக்தி இருக்குன்னு தெரியாதுல்ல, அதை ப்ரொடெக்ட் பண்ணணுன்றதுக்காக அசிஸ்டன்ட் பொண்ணு அப்படி சொல்லுவாங்க. ஆனால் ஹீரோ என்ன பண்ணுவார், ஆல்ரெடி ஹீரோயின் போனதை பார்த்துருப்பார்ல, அதனால் அவரும் என்ன பண்ணுவார் அப்படின்னா ஹீரோயின் போன திசையிலே பின்னாடியே போயிட்டு இருப்பார். இப்போ ஹீரோயின் வந்து அந்த சிட்டிலே உயரமான இருக்க பில்டிங்க்கு போயிடுவாங்க. அங்கேருந்து பார்க்குறதுக்கு பேப்பர் டிராகன் ஓரளவு டிஸ்டன்ஸில் தானே இருக்கும். தன்னோட மேஜிக் சக்தி யூஸ் பண்ணி அந்த டிராகன் அட்டாக் பண்ணுவாங்க. இருந்தாலும் அந்த டிராகன் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும், இன்னும் ஃபாஸ்ட்டாக அட்டாக் பண்ண ஆரம்பிக்குமா. ஹீரோயின் வந்து இப்போ வேகம் மேஜிக் சக்தி வந்து ரொம்ப ஸ்லோவாக இருக்குது அப்படின்னா இப்போ ரீசெண்டாக தான் அவங்க பிளட் ரெட் ஸ்டோன் அழிக்கிறதுக்காக நிறைய சக்தி இழந்திருப்பாங்க. அதனால் அவங்கள்ட்ட பவர் அவ்வளோக்கா இல்லை. அப்போ பார்ப்பாங்க, இந்த சக்தி போதாத போல இருக்குது இந்த டிராகன் அழிக்கிறதுக்கு, இந்த பேப்பர் டிராகனை நம்ம அழிக்கணும் அப்படின்னா நம்மளோட ஒரிஜினல் ஃபார்ம் எடுத்தாகணும் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கூட யோசிக்காம தன்னோட பூனை உருவத்துக்கு மாறி அந்த பேப்பர் டிராகன் மேலே தாவி தன்னோட நகங்களை வச்சு அதை வந்து பரண்டி விட்டுருவாங்க. அது பேப்பர் தானே, பரண்டினா என்ன ஆகும், பீஸ் பீஸாக மாறிடும்ல. அப்படி பீஸ் பீஸாக மாறி ஊர் ஃபுல்லாக வந்து தெரிச்சிட்டு இருக்கோம். இன்னொரு சைடு ஹீரோ வந்தவர் ஹீரோயின் வந்து இந்த மாதிரி பூனையா மாதிரி அட்டாக் பண்ணதை பார்ப்பாரு. அப்படி பார்த்துட்டு இருக்கும்போதே ஹீரோயினோட எனர்ஜி வீக் ஆகி அவங்க அப்படியே மேலே இருந்து கீழே விழுவாங்க. ஹீரோயினை ப்ரொடெக்ட் பண்ணுன்றதுக்காக ஹீரோ போய் ஹீரோயின் மேலே நெருப்பு விழுகாத மாதிரி பார்த்து நின்றுட்டு இருப்பாரு. அடுத்து கொஞ்ச நேரம் கழிச்சு தான் காட்டுறாங்க, ஹீரோ வந்து ஹீரோயினை வந்து நெருப்புலேருந்து காப்பாற்றிட்டாரு. ஆனால் ஹீரோவோட கால் வந்து அந்த நெருப்பில் பட்டு வந்து அடிபட்டிருக்கும். அது மட்டும் இல்லாமல் ஹீரோ வந்து அன்கான்சியஸாக மாறியிருப்பாரு. இப்போ என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயின் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ஹீரோ வந்து தன்னோட பிளேஸ் கூட்டிகிட்டு போயிடுவாங்க. இவனை வந்து எப்படியாவது காப்பாற்றுங்க, எவ்வளோ காஸ்ட்லியான மருந்தாக இருந்தாலும் பரவாயில்ல, இவன் வந்து உயிர் பொழைச்சே ஆகணும், ஏன்னா இவன் வந்து என்னை காப்பாற்ற போய் தான் அந்த மாதிரி ஆயிருக்கான்னு சொல்லிட்டு எல்லா காஸ்ட்லியான மருந்தையும் வர வைப்பாங்க. அப்படி இருந்து ஹீரோ வந்து சுயநினைவுக்கு வர மாட்டாரா? அதனால் ஹீரோயின் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா தன்னோட மேஜிக் சக்தியை யூஸ் பண்ணி ஹீரோவோட காலுக்கு பவர் கொடுப்பாங்க. ஏன்னா கால் வந்து கொஞ்சமாவது குணமாகணும்ல, ஏன்னா கால் போயிடுச்சு அப்படின்னா அது பெரிய கஷ்டம்னு சொல்லிட்டு மேஜிக் சக்தி யூஸ் பண்ணி கொடுத்துட்டு இருப்பாங்க. ஓரளவுக்கு ஹீரோவோட கால் வந்து பரவாயில்லாமல் இருக்கும். ஆனால் ஹீரோ இன்னும் கான்சியஸ் இல்லாமல் இருப்பாரா? இவன் வந்து கான்சியஸாக வரணும் அப்படின்னா நம்மளோட மேஜிக் பவரை கொடுத்து தான் ஆகணும், நம்மளோட ஸ்பிரிச்சுவல் எனர்ஜியை கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோவுக்கு வந்து தன்னோட ஆத்ம சக்தி வாய் மூலமாக கொடுப்பாங்க.
இப்படி அவங்க தன்னோட ஸ்பிரிச்சுவல் எனர்ஜி அதிகமாக கொடுக்க கொடுக்க அவங்க வீக் ஆகிட்டே போயிட்டு இருப்பாங்க. ஆனால் ஹீரோவோட கான்ஷியஸ் வந்து திரும்பவே வராது. ஆனால் ஹீரோயின் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா தொடர்ந்து இந்த மாதிரி தன்னோட மேஜிக் சக்தியை வந்து ரெண்டு மூணு நாள் கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. ஓரளவுக்கு ஹீரோவோட உடல்நிலை இப்போ கொஞ்சம் பரவாயில்லாமல் மாறிடும். ஆனால் ஹீரோயின் வந்து ரொம்ப வீக்காக போய் ரொம்ப முடியாத மாதிரி போயிடுவாங்க. ஏன்னா தன்னோட ஸ்பிரிச்சுவல் எனர்ஜி ஏற்கனவே வந்து சண்டையில் வந்து இழந்திருப்பாங்க. இதில் வந்து ஹீரோக்கு வேறு டெய்லி கொடுத்துட்டு இருக்காங்களே, ஆனால் அவங்களோட ஸ்பிரிச்சுவல் எசன்ஸ் வந்து ரொம்ப வந்து கம்மியாயிரும். இப்போ ஒரு வழியாக ஹீரோ என்ன பண்ணுவார் அப்படின்னா சரியாகி கண்ணு முழிப்பார். ஹீரோ கண்ணு முழிச்சதுக்கு அப்புறமேட்டு டாக்டரை வச்சு செக் பண்ணி பார்க்கும்போது ஓரளவுக்கு ஹெல்த்தி ஆகிட்டா இருப்பான், இது ரெஸ்ட் எடுத்தால் போதும் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. உடனே ஹீரோயின் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா பேசாமல் நீ இங்கேயே ஸ்டே பண்ணி ரெஸ்ட் எடு அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. இல்லை இல்லை எனக்கு வந்து உங்களை மேரேஜ் பண்ணிக்கணும் இஷ்டம் இல்லை அப்படின்ற மாதிரி ஹீரோ சொல்லுவாரா. உன்னை யாரும் உன்னை மேரேஜ் பண்ணிக்க சொல்லி சொன்னால் நீ வெளியில் போயிட்டு இருக்க ரூமர்ஸ்னால் நம்பாத, நீ வந்து என்னை கல்யாணம் பண்ணிக்கணும்னு நான் ஃபோர்ஸ் பண்ண மாட்டேன், நீ என்னை காப்பாற்றுனதுனால உன்னோட ரெஸ்பான்சிபிலிட்டி நான் தான், அதனால் உனக்கு சரியாகிற வரைக்கும் மட்டும் இங்கே ஸ்டே பண்ண, உன்னை நான் டிஸ்டர்பே பண்ண மாட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. உடனே ஹீரோ சரின்னு சொல்லிட்டு அங்கே ஸ்டே பண்ணுறதுக்காக ஒத்துக்குவாங்க. ஹீரோயின் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ஹீரோ அங்கே ஸ்டே பண்ணியிருக்க ஒவ்வொரு நேரமும் தன்னோட பூனை ஃபார்முக்கு மாறி ஹீரோ கூடயே போய் வந்து இருப்பாங்க. ஹீரோக்கு ஏதாவது வேணுமா, அவர் வந்து நல்லா இருக்காரா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு கூடயே இருந்து ஒன்று ஒன்றா பார்த்து பண்ணிகிட்டு இருப்பாங்க. இப்படியே கொஞ்ச நாளும் போது ஹீரோ வந்து இப்போ கம்ப்ளீட்டாக வந்து சரியாயிடுறாரு. இப்படி ஹீரோ வந்து கம்ப்ளீட்டாக சரியானதுக்கு அப்புறமேட்டுக்கு ஹீரோயின் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா நேராக வந்து டீமன் பேலஸ்க்கு போவாங்க. ஏன்னா இது எல்லாத்துக்குமே காரணம் வந்து எல்டர் எலின்னு தெரிஞ்சு போச்சுல, எல்டர் எலி தான் இது எல்லாத்துக்குமே காரணம். அந்த சிறையில் இருக்க டீமனை தப்பிக்க வச்சு அந்த அந்த டீமன் தானே இவ்வளோ பெரிய பிரச்சனையை வந்து இழுத்து விட்டுச்சு, அப்போ அந்த போர்ட்டலை ஃபஸ்ட்டு க்ளோஸ் பண்ணி ஆகணும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு நேராக இங்கேருந்து கிளம்பி டீமன் சிறைக்கு எல்டர் எலியை பார்க்கறதுக்காக போவாங்க. டீமன் சிறையில் எல்டர் எலி கிட்ட ஹீரோயின், உன்னால் நான் இந்த போஸ்டிங்கில் இருக்கிறத வந்து அக்செப்ட் பண்ணிக்கவே முடியல, நான் டீமன் கிங்காக இருக்கிறது உனக்கு சுத்தமாக பிடிக்கல, அதனால தான் நான் அந்த டீமனை தப்பிக்க வச்சு பேப்பர் ட்ராகனை வந்து ஆப்ரேட் பண்ண வச்சு ஊரே தீக்கரையாக்கினேன், இதெல்லாம் நீ எதுக்கு பண்ண, உனக்கு என்கிட்ட பிரச்சனை அப்படின்னா டேரெக்டாக என்கிட்ட மோத வேண்டியதானே, எதுக்கு தேவையில்லாத அப்பாவிகளை காயப்படுத்துகிற அப்படின்ற மாதிரி கேட்பாங்க. அதுக்கு அந்த எல்டர்லி என்ன சொல்லுவார் அப்படின்னா, ஆமாம் எனக்கு வந்து நீ அந்த போஸ்டிங்கில் இருக்கிறது பிடிக்கல, நான் அந்த போஸ்டிங்க்கு தகுதியான ஆள்னா நான் மட்டும்தான், நான் எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கேன் தெரியுமா, நீ இப்போ வந்த பொண்ணு அந்த போஸ்டிங் எடுத்துக்கிறதுனா எனக்கு பிடிக்கல அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. உனக்கு அவ்வளோ மனசு வருத்தமாக இருந்துச்சு என்கிட்ட டேரெக்டாக சொல்லியிருக்க வேண்டியதானே, நம்ம ரெண்டுமே போட்டி போட்டு யார் ஜெயிக்கிறாங்களோ அவங்க அந்த பதவி எடுத்துருந்துருக்கலாம்ல, நீ ஏன் இப்படி கீழ்த்தரமான வேலைனா பண்ணுற, நீ பண்ணது உனக்கே தப்புன்னு தெரியுதுல்ல அப்படின்ற மாதிரி பேசிகிட்டு இருப்பாங்க. அதனால் இல்லை நான் கரெக்டாக தான் பண்ணேன், டீமன்ஸோட ரூல்ஸ் படி தான் நடந்துக்கிட்டேன் அப்படின்ற மாதிரி பேசிகிட்டு இருப்பான். இதெல்லாம் பார்த்து டென்ஷனான ஹீரோயின் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, உன்னை மாதிரி ஒரு மோசமானவனை அடிக்கணும்னு நானும் ரொம்ப நாள் எதிர்பார்த்துட்டு தான் இருந்தேன், வேணா ஒன்று பண்ணலாம், பேசாமல் நம்ம ரெண்டு பேரும் ஒன்று பண்ணலாம், இன்றைக்கி சாயங்காலமே நம்ம வந்து போட்டி அரேஞ்ச் பண்ணிக்கலாம், நீ நானும் ரெண்டு பேரும் காம்படிட் பண்ணலாம், நம்ம ரெண்டு பேர்த்தில் யார் ஜெயிக்கிறாங்களோ அவங்க வந்து டீமன் கிங்காக இருக்கலாம், தோற்று போகிறவங்க இந்த டீமன் பேலஸை விட்டே போயிடலாம், இந்த டீலுக்கு ஓகேனா சொல்லு நம்ம போட்டு வச்சுக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. எல்டர்லியும் சரி ஓகே அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. இப்போ இவங்க ரெண்டு பேரும் போட்டி போட போகிறாங்களே, இந்த விஷயம் வந்து டீமன் பேலஸ் ஃபுல்லாகவே ஸ்ப்ரெட் ஆகுது. உடனே போட்டியை பார்க்கறதுக்காக டீமன் பேலஸில் இருக்க எல்லாருமே வந்துடுறாங்க. இப்போ போட்டி மைதானத்தில் வந்து போட்டி ஸ்டார்ட் ஆகுது. போட்டி ஸ்டார்ட் ஆகிறதுக்கு முன்னாடி ஹீரோயின் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இவங்க சண்டை போட்டுட்டு இருக்கும்போது மேஜிக்கெல்லாம் யூஸ் பண்ணுவாங்கல்ல, அது வந்து மற்ற டீமன்ஸ் அஃபெக்ட் பண்ணிடக்கூடாது அப்படின்றதுக்காக போட்டி மைதானத்தை சுற்றி வந்து மேஜிக்கல் ஃபார்மேஷனை போடுவாங்க. இந்த பேரியரை தாண்டி வந்து இவங்க மேஜிக் பவர் போகாத மாதிரி. அடுத்து போட்டி ஸ்டார்ட் ஆகுது. ஹீரோயினும் சரி எல்டர் எலியும் சரி ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் சண்டை போட்டுக்கணும். அதுக்கு முன்னாடி வந்து ரூல்ஸை சொல்லிடுறாங்க. இந்த ரெ இந்த போட்டியில் யார் ஜெயிக்கிறாங்களோ அவங்க தான் டீமன் கிங்கு, தோற்று போனவங்க வந்து டீமன் பேலஸை விட்டு போயிடும்னு சொல்லிட்டு எல்லாரும் முன்னாடி சொல்லிடுறாங்க. அடுத்து போட்டி ஸ்டார்ட் ஆகுது. ரெண்டு பேரும் போட்டி போடுறதுக்கு முன்னாடி ஒருத்தருக்கு ஒருத்தர் மரியாதை செலுத்திக்கிறதுக்காக குனிவாங்களே, அப்படி ஹீரோயின் குனியிற சமயமாக பார்த்து எல்டர் எலி வந்து அட்டாக் பண்ண ஆரம்பிச்சிருவார். இதை கொஞ்சம் கூட ஹீரோயின் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணியிருக்கவே மாட்டாங்க. அவரை வந்து திருப்பி இவரை அடிக்கலாம் அப்படின்ற மாதிரி போகிறதுக்குள்ளேயுமே அவர் தொடர்ந்து வந்து ஹீரோயின் அட்டாக் பண்ணிக்கிட்டே இருப்பாங்களா. ஹீரோயினால் பேலன்ஸ் பண்ணவே முடியல, ரொம்ப வந்து வீக் ஆயிடுவாங்களா. இந்த டயத்தை யூஸ் பண்ண எல்டர்லி என்ன பண்ணுவார் அப்படின்னா தன்னோட வாளை யூஸ் பண்ணி ஹீரோயினை வந்து பிடிச்சி நெருக்க ஆரம்பிப்பார். ஹீரோயின் வந்து ரொம்ப வலி தாங்க முடியாமல் அசைய முடியாமல் இருக்க சமயத்தை யூஸ் பண்ணிவிட்டு அவர் என்ன பண்ணுவார் அப்படின்னா ஹீரோயின் கழுத்தை வச்சு சொல்லுவார், நீ வந்து ஒரு பதினெட்டு வருஷமாக தான் கல்டிவேட் பண்ணுற, நான் ஆயிரம் வருஷமாக கல்டிவேட் பண்ணுறேன், உன்னோட பவர்னா ஜுஜுபி தான், என் முன்னாடி நிற்கவே நிற்காது, நான் இன்னைக்கு உன்னை கொன்னுட்டு நான் டீமன் கிங்காக மாறேன் பாரு அப்படின்ற மாதிரி சொல்லி பேசிகிட்டு இருப்பார். இதெல்லாம் ஹீரோயின் வந்து கஷ்டப்பட்டு பொறுத்துட்டு இருப்பாங்க. என்னதான் இருந்தாலும் இன்னும் ஹீரோயின் சண்டை ஆரம்பிக்கல, இல்லை எப்படியாவது வந்து இவர் வந்து பீட் பண்ணியே ஆகணும், இவர் டீமன் கிங்காக மாறினாரும் எல்லாரும் கஷ்டப்படுத்துவாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்டரிலி வந்து ஹீரோயின் வந்து ரொம்ப டைட்டாக பிடிச்சி வச்சிருப்பார்ல, அந்த பவர்லேருந்து எப்படியே வெளியில் வரணும்னு சொல்லி ஹீரோயின் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா தன்னோட டீமன் கிங் பவர் இருக்கும்ல அதை யூஸ் பண்ணி அவர்கிட்ட வந்து வெளியில் வருவாங்க. வெளியே வந்தது மட்டும் இல்லாமல் அவர் கூட வந்து சண்டை போட ஆரம்பிப்பாங்க. ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து சண்டை போட்டுட்டு இருப்பாங்க. ஆனால் எல்டர் எலியோட மூவ் வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாக இருக்கும். அதோட ஹீரோயின்ட்ட ஈடு கொடுக்கவே முடியாது. ஹீரோயினும் சும்மா கிடையாது, பறந்து பறந்து சண்டை போட்டுட்டு இருப்பாங்க. பூனை மாதிரி அங்கங்கேயும் தாவி சண்டை போட்டுட்டு இருப்பாங்க. ஒரு கட்டத்துக்கு மேலே எல்டர் எலியை தோக்க முடிக்க முடியாத மாதிரி போயிருமா. அப்போ தான் ஒரு விஷயத்தை நோட் பண்ணுவாங்க. இவர் வந்து நம்ம அட்டாக் பண்ணணும் அப்படின்னா சாதாரண அட்டாக் பண்ணக்கூடாது, நம்ம வந்து தன்னோட வந்து எக்ஸ்ட்ரீம் மேஜிக் யூஸ் பண்ணி தான் அட்டாக் பண்ணணும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அந்த எக்ஸ்ட்ரீம் மேஜிக் யூஸ் பண்ணி அட்டாக் பண்ணிட்டு இருப்பாங்க. இந்த சமயத்தில் எல்டர் அலி என்ன பண்ணுவார் அப்படின்னா இந்த பிள்ளை வந்து எல்லாத்துக்கும் ஈடு கொடுக்குது, இது வந்து சரிப்பட்டு வராதுன்னு சொல்லிட்டு எனக்கு வந்து இன்னும் பவர் வேணும் அப்படின்றதுக்காக ஹீரோயின் போட்டிருப்பாங்களா ஒரு பேரியர், அதை உடச்சிருவார். ஏன்னா அவர் இப்போ வந்து சொர்க்கத்தீடியை வர வைக்க போறாரு, ஹீரோயின் அட்டாக் பண்ணி அழிக்கணும் அப்படின்றதுக்காக. இப்போ சொர்க்கத்தீடி போன தடவை வரும்போதே மொத்த ஊருமே தீக்கிரையாச்சுல, இப்போ திருப்பி சொர்க்கத்தீடி வந்துச்சு அப்படின்னா அதே மாதிரி தான் ஆகும். இப்போ என்ன பண்ணுறது, இவர் வந்து சொர்க்கத்தீடி வரவிடாமல் தடுத்தாகணுமே அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு ஹீரோயின் யோசிப்பாங்க. அப்போ தான் அவங்களுக்கு மந்திர சாட்டை ஞாபகம் வரும். ஆமால மந்திர சாட்டையை வச்சு நம்ம அடிக்கலாம்ல அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு தன்னோட மந்திர சாட்டையை எடுத்து அவர் வந்து அந்த பேரியர் வந்து க்ளோஸ் பண்ண விடாமல் வந்து ஹீரோயின் அட்டாக் பண்ணிட்டு இருப்பாங்களா. உடனே அந்த எல்டர் என்ன பண்ணுவார் அப்படின்னா சொர்க்கத்தீடியை வந்து இவ வரவிடாம பண்றா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு தன்னோட எலி ஃபார்முக்கு மாறி நிறைய எலிகளை வச்சு ஹீரோயினை வந்து அட்டாக் பண்ண விடுவாங்க. உடனே ஹீரோயின் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அந்த எலிகள் எல்லாத்தையும் மந்திர சாட்டையை வச்சு அடிச்சுக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் அடிக்க அடிக்க அந்த எலியெல்லாம் வந்துக்கிட்டே இருக்குமா. இந்த மாதிரி சண்டையில் ஒரு பக்கம் போயிட்டு இருக்கும்போது மனுஷ உலகத்தை தான் காட்டுறாங்க. இப்போ எல்டர் எலி வந்து ஹெவன்லி தண்டரை கூப்பிட்டுருப்பார்ல, அதனால ஒரு ஃபுல்லாக என்ன ஆகும் அப்படின்னா அந்த நெருப்பு மழை பெஞ்சு பெய்யறதுக்கு முன்னாடி எப்படி இருந்துச்சு அந்த மாதிரி வந்து வர ஆரம்பிக்கும். அவங்க மக்கள் எல்லாருமே பயந்து போயிடுவாங்க. அப்போ நம்ம எல்லாரும் சாக போகிறோமா அப்படின்ற மாதிரி பார்த்துட்டு இருப்பாங்க.
கரெக்டாக அந்த சமயமாக பார்த்து ஹீரோயின் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, இவர்கிட்ட இருந்து தானே பவர் வந்து இந்த எலிகளுக்குனா வருது, அப்போ இவர் அட்டாக் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட பூனை பவரை யூஸ் பண்ணி மேலே பறந்து பாஞ்சு கரெக்டாக அவர் மேலே அட்டாக் பண்ணுவாங்க. அவங்க பண்ண அட்டாக்ல அவரோட கன்னத்தில் வந்து காயம் ஏற்பட்டு அதுலேருந்து ரத்தமே வர ஆரம்பிச்சிரும். இப்போ இதுக்கு மேலே அவரை ஹெவன்லி தண்டரை கூப்பிட முடியல. இன்னொரு பக்கம் அந்த சொர்க்கத்தை இடியை வந்து எல்டர் எலி வந்து கைப்பற்றிடுவார். அதை வச்சு ஹீரோயின் மேலே ஒரு அட்டாக் பண்ணுவார். அந்த அட்டாக் தாங்க முடியாமல் ஹீரோயின் வந்து அப்படியே மயங்கி விழுந்துருவாங்க. சரி போச்சு, ஹீரோயின் செத்துருவாங்க அப்படின்ற மாதிரி சொல்லி எல்லாரும் பார்த்துட்டு இருப்பாங்க. அதே மாதிரி தான் எல்டர் எலியும் பார்த்துட்டு இருப்பாங்களா. அந்த டைம் ஹீரோயின் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா தன்னோட ஜெயிண்ட் பூனை வடிவத்தை வந்து வெளியில் கொண்டு வந்துருவாங்க. டீமன் கிங்கா பூனை தானே இருக்கும், அந்த பெரிய பூனை வடிவம் வந்துடும். அந்த ப பூனை வடிவம் பார்க்க எப்படி இருக்கும் அப்படின்னா ரொம்ப பெருசாக ஆக்ரோஷமாக இருக்கும், யாரையாவது அப்படியே கொல்லணும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அவ்வளோ பெரிய பூனை வடிவம் வந்து என்ன ஆகும் அப்படின்னா எலி கூட வந்து சண்டை போட்டுட்டு இருக்கும். இப்படி ரெண்டு பேரும் ரொம்ப சண்டை போடும்போது என்ன ஆயிரும், எலி வந்து தோற்று போயிடும், பூனை தானே ஜெயிக்கும். அப்படி பூனை ஜெயிச்சதுக்கு அப்புறமேட்டுக்கு ஹீரோயின் ஜெயிச்சிட்டாங்க அப்படின்ற மாதிரி அனௌன்ஸ் பண்ணிடுவாங்க. இப்போ போட்டி முடிஞ்சிருச்சு. போட்டியில் ஜெயிச்சது யார்? ஹீரோயின் தானே. இப்போ ஹீரோயின் ஜெயிச்சதுனால ஹீரோயின் தான் டீமன் கிங்கு. இப்போ ஹீரோயின் டீமன் கிங்காக இருக்கிறதுனால எல்டர் எலி வந்து ஹீரோயின் பேச்சு தானே கேட்டாகணும். அப்போ ஹீரோயின் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, எல்டர் எலியை சும்மா விடக்கூடாது, ஊரில் நடந்த எல்லா பிரச்சனைக்குமே இவர் தான் காரணம், இவர் தான் டீமன் வந்து சரியில்லைன்னு தப்பிக்க வச்சு இந்த வேலையெல்லாம் பார்த்துருக்காரு, ஆனால் அவருக்கு தண்டனை கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. ஆனால் சுற்றி இருக்கவங்கன்னா என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, என்னதான் இருந்தாலும் எல்டர் எலி வந்து பல நூறு வருஷங்களாக வந்து இங்கே தான் இருந்தார், இவரை வந்து நம்ம தண்டிக்க முடியாது, தண்டிக்கிறதுக்கு தப்பு அப்படின்ற மாதிரி பேசிகிட்டு இருப்பாங்க. அதுக்கு ஹீரோயின் என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னா, அப்படின்னா தண்டிக்காமலாம் விட முடியாது, நாங்கள் போட்டிக்கு முன்னாடி டீல் பேசினது தான், இவர் பண்ண வேலைக்கு இப்படி தான் பழக்கம் அப்படின்ற மாதிரி சொல்லி சொல்லிட்டு இருப்பாங்க. அப்போ எல்டர் எலி கேட்பாரு, நீ இப்போ பதினெட்டு வருஷமாக தான் கல்டிவேட் பண்ணுற, இப்போ எப்படி உனக்கு இவ்வளோ சக்தி வந்துச்சுன்னு சொல்லி கேட்கும்போது, எந்த ஒரு மனுஷியாக இருக்கட்டும் எந்த ஒரு மிருகமாக இருக்கட்டும் தான் உயிர் போக போகுது அப்படின்ற ஸ்டேஜில் அதுக்கு ஒரு பலம் வரும், அந்த பலத்தில் தான் நான் உன்னை அட்டாக் பண்ணேன், நீ என்ன நினச்சிட்ட, நீ ஒரு ஸ்ட்ராங்கான ஆளுன்னு நினச்சிட்டு உன்னோட கல்டிவேஷன் லெவலை இத்தனை வருஷமாக நீ இம்ப்ரூவ் பண்ணாமல் இருந்துட்டு இருக்க, நீ உன்னோட கல்டிவேஷன் லெவல் இம்ப்ரூவ் பண்ணலன்னு வச்சுக்கோவே, நான் ஏன்னா வேறு யாராக இருந்தாலும் சரி உன்னை ஈஸியாக அட்டாக் பண்ணி வின் பண்ணியிருப்பாங்க, நீ தான் அதில் கான்சன்ட்ரேட் பண்ணல அப்படின்ற மாதிரி ஹீரோயின் சொல்லுவாங்க. இப்போ எல்டர் எலிக்கு வந்து ஹீரோயின் தான் பவர்ஃபுல்லாக இருக்காங்கன்னு தெரிஞ்சு போச்சு. டீமன்ஸை பொறுத்த வரைக்கும் யார் பவர்ஃபுல்லாக இருக்காங்களோ அவங்க தான் வந்து ஆட்சி பண்ணுவாங்க. ஸோ வேறு வழி இல்லை, ஹீரோயின் தான் ஆட்சி பண்ணுவாங்க. இப்போ ஹீரோயின் கொடுக்குற பனிஷ்மெண்ட் எப்படி அக்செப்ட் பண்ணிக்கிறது அப்படின்ற மாதிரி பார்த்துட்டு இருக்கும்போது ஹீரோயின் என்ன சொல்லிடுவாங்க அப்படின்னா, இனிமேல் எல்டர் எலி வந்து டீமனை வந்து இருக்க முடியாது, அவரோட டீமன் பவரில் இருக்க ஆயிரம் வருஷம் கல்டிவேஷன் நான் எடுத்துருவேன், அவர் அப்படி உயிரோடு இருக்கணும் அப்படின்னா அவர் வந்து மனுஷங்க உலகத்துக்கு போய் சாதாரண எலியாக தான் வாழணும், ஏன்னா அவர் பண்ண பெரிய பிரச்சனையால மனுஷங்கள் அத்தனை பேர் இறந்து போயிருக்காங்கல்ல, அது எப்படின்னு அவர் தெரிஞ்சுக்கணும், போய் அதனால அவர் வந்து அந்த எலியாக தான் வாழணும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு தன் கூட ஒர்க் பண்ணுறவங்கள எல்லார்ட்டையும் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, நீங்கள் கூட்டிகிட்டு போய் இவரை வந்து மனுஷங்க உலகத்தில் விட்டுட்டு வந்துருங்க, அதான் அவருக்கு சரியான தண்டனை. டீமன் கிங்காக இருக்கிறவங்க வந்து மக்களை வந்து பயம்படுத்தணும், அவங்க பவர் கீழே கொண்டு வரணுன்றதான் நினைக்கக்கூடாது, நம்ம வந்து மக்களை வந்து ப்ரொடெக்ட் பண்ணணும், நமக்கு மரியாதை கொடுக்கணும், மக் வீக்காக இருக்கவங்களை காப்பாற்றணும்னு நினைக்கணும், நான் அப்படி தான் இருப்பேன் அப்படின்ற மாதிரி ஹீரோயின் சொல்லுவாங்க.
ஹீரோயின் சொல்கிற இந்த கான்செப்ட் வந்து அங்கே எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும். ஏன்னா மக்களை வந்து கொலை பண்ணிட்டு மக்களை வந்து துன்புறுத்திட்டு தான் வந்து ஸ்ட்ராங்காக இருக்கேன் அப்படின்றதுக்காக புலி பண்ணக்கூடாதுல்ல, அதனால வந்து நான் அப்படி இருக்க மாட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்லி ஹீரோயின் சொல்லுவாங்க. இப்போ ஒரு வழியாக எலி எல்டரோட சாப்டர் வந்து இதோட க்ளோஸ் ஆயிடுச்சு. அடுத்து கொஞ்ச நாள் கழிச்சு தான் காட்டுறாங்க. ஹீரோயினை பார்க்கறதுக்காக பேப்பர் பையன் ஹீரோயினோட வீட்டுக்கு வருவான். அங்கே அவன் வந்து ஹீரோக்கு வந்து அசிஸ்டன்ட் வந்து கேண்டி கொடுக்கறத பார்ப்பாங்க. அந்த கேண்டியை பார்த்ததும் அவனுக்கு வந்து ரொம்ப அப்செட் ஆயிரும். ஏன்னா இந்த கேண்டி வந்து இவ ஹீரோயினுக்காக ஸ்பெஷலாக வந்து வர வச்சு கொடுத்த கேண்டி, இது யார் கூட ஷேர் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி தான் கொடுத்துருப்பான். இப்படி வந்து ஹீரோ கொடுக்குறான் அப்படின்றப்ப ஹீரோயினோட லைஃப்பில் வந்து ஹீரோ வந்து ரொம்ப இம்பார்ட்டண்டான பர்சனா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு ரொம்ப அப்செட் ஆகி அங்கேருந்து கிளம்பி போயிடுவான். இந்த டைம் டீமன் பேலஸில் வந்து பெரிய பிரச்சனையே போயிட்டுருக்கும். எல்டர் எலி வந்து ஃபார்மேஷன் எல்லாத்தையும் பிரேக் பண்ணி விட்டுருப்பார்ல, அந்த இப்படி அவர் தப்பிச்சு வெளியில் போனதுனால அங்கே டீமன் பேலஸுக்கும் ஹியூமன் வேர்ல்டுக்கும் இடையில இருக்க பேரியரில் நிறைய கிராக் விழுந்திருக்கும். அதனால் அங்கங்கே வந்து மக்கள் வந்து அந்த ஓட்டை வழியாக வந்து டீமன் உலகத்துக்குள்ளே வர வந்து போக ஆரம்பிச்சிருப்பாங்க. இந்த விஷயத்தை பார்த்த ஹீரோயின் என்ன பண்ணுவாங்கன்னா ஒவ்வொரு பக்கம் இருக்க கிராக்கை போய் அவங்க அடைச்சிட்டு இருப்பாங்க. லியா வந்து அவங்க மக்கள் எல்லாருக்குமே டீமன் பேலஸ் இருக்கிறது தெரியக்கூடாதுன்றக்காக அவங்க மெமரியெல்லாம் அழிச்சு அங்கேருந்து அனுப்பி விட்டுட்டு இருப்பாங்க. இதை தான் பண்ணிகிட்டு இருப்பாங்க. இப்போ என்ன பண்ணுறது, ஒரு ஆறு மணி நேரம் கூட ஆகலை, அதுக்குள்ளேயே பதினெட்டு பேர் பக்கம் உள்ளே வந்துட்டு போயிட்டாங்க. இப்போ நம்ம எப்படி சால்வ் பண்ணுறதுன்னு தெரிலையே அப்படின்ற மாதிரி சொல்லி யோசிப்பாங்க. சரி, இதுக்கு வேறு ஏதாவது ஒரு வழி இருக்கும், அதை நம்ம கண்டுபிடிக்கலாம், அதுக்கு முன்னாடி போய் இன்னும் யாரும் உள்ளே வராமல் பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு ஹீரோயின் போய் ஒவ்வொரு பக்கமாக அந்த பேரியர் வந்து ஓப்பன் ஆகிருக்கும்ல, அந்த விரிசல் எல்லாத்தையும் அடைச்சிட்டு வந்துட்டு இருப்பாங்க. அப்படி ஒரு பக்கம் அடைச்சிட்டு இருக்கும்போது யாரோ தெரிஞ்சவங்க அங்கே வர மாதிரி இருக்கும். சரி, இப்போ வந்து மனுஷங்க இங்கே வந்துட்டாங்க அப்படின்னா தன்னை பார்த்துக்க கூடாது அப்படின்றதுக்காக ஹீரோயின் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா தன்னோட ஃபார்ம் அப்படியே வந்து ஒரு பையன் மாதிரி மாற்றிட்டு அவனுக்குள்ளே நின்றுட்டு இருப்பாங்க. அங்கே ஒருத்தன் வந்தவன் பிரச்சனை பண்ணுவான், இங்கே தான் ஏதோ ஒன்று இருந்துச்சு நான் பார்த்தேன் அப்படின்னு சொல்லும்போது இங்கே ஒன்றும் இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லி ஹீரோயின் அனுப்பி விடுவாங்களா. அடுத்து அந்த இடத்துக்கு வந்து ஹீரோ என்ன பண்ணுவார் அப்படின்னா சீக்கிரட்டாக இன்வெஸ்டிகேஷன் பண்ணுறதுக்காக மாஸ்க் போட்டு வருவார். அவரும் வந்து இங்கே இங்கே வந்து ஏதோ ஒரு வித்தியாசமாக பார்த்தேன் அதான் வந்தேன்னு கேட்கும்போது இது சாதாரண ஒரு விவசாயியோட வீடு தான், இங்கே எதுவுமே இல்லை அப்படின்ற மாதிரி ஹீரோயின் சொல்லிட்டு இருப்பாங்க. அப்போ இன்னொருத்தர் வந்திருப்பானே அவன் வந்து ஹீரோயின்ட்ட பிரச்சனை பண்ண ஆரம்பிப்பான். அதனால் ஹீரோயின் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அவனை அடித்து மயக்கம் போட வச்சுருவாங்களா. ஹீரோ பார்ப்பாங்க, இவன் வந்து பார்க்குறதுக்கு ரொம்ப வித்தியாசமாக இருக்கான், அப்போ இந்த பிளேஸில் வந்து என்னமோ ஒன்று இருக்குது, நம்ம தெரிஞ்சே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு வந்து வாயில் கேட்டு பார்ப்பாங்க. இது செட் ஆகாதுன்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து சண்டை போட்டுக்க ஆரம்பிப்பாங்க. ஹீரோவும் சரி ஹீரோயினும் சரி ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுக்காம சண்டை போட்டுட்டு இருப்பாங்க. கடைசியில் மேட்ச் வந்து டை ஆயிரும். அந்த அந்த டயத்தில் வந்து இப்போ ஹீரோ இருக்கிறது வந்து அந்த பேரியர் வழியாக வந்து உள்ளுக்குள்ளே வந்துட்டார். இப்போ இருக்க டீமன் உலகத்தில் தானே, இந்த டீமன் உலகத்துலேருந்து இவங்களை வெளியே ஏற்றி ஆகணுமே அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு ஹீரோயின் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா தன்னோட மேஜிக் யூஸ் பண்ணி அந்த பேரியர்லேருந்து வெளியே தள்ளி விட்டுருவாங்க.
இப்போ வந்து அந்த பேரியர் வந்து க்ளோஸ் ஆகணும். இப்போ க்ளோஸ் பண்ணலை அப்படின்னா அவங்க உள்ளே மாட்டிக்குவாங்கல்ல, அதுக்காக அப்படி தள்ளி வெளியே அனுப்பிடுவாங்க. இப்படி அவங்க வெளியே அனுப்பினதுக்கு அப்புறமேட்டுக்கு ஒருத்தனை அடிச்சு போட்டிருப்பாங்களே, அவன் உடம்புலேருந்து ஒரு பர்ஸ் விழுந்திருக்கும். அந்த பர்ஸில் ஹீரோயின் பார்த்தாங்க அப்படின்னா ஐம்பது ரூபா சில்வர் காயின் இருக்கும். என்ன இது ஐம்பது ரூபா சில்வர் காயினாக இருக்கேன்னு செக் பண்ணி பார்க்கும்போது தான் இது வந்து நார்மல் சில்வர் காயின் இல்லை, இல்லீகலாக வேலை செய்வாங்க பார்த்தீங்களா, அதுக்கு சீக்ரெட்டாக பயன்படுத்துகிற காயின் தான் இது. அப்போ யாரோ இங்கே இல்லீகல் டீலிங் வேறு பண்ணியிருக்காங்க, யார் பண்ணன்னு தெரில, பின்னாடி விசாரிச்சுக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அந்த காயின் எடுத்து ஹீரோயின் வச்சுக்குவாங்க. இப்போ ஹீரோ வெளியில் வந்தவருக்கு எப்படி வந்து நம்ம மிஸ் பண்ணோம், நம்ம வந்து டீமன் உலகத்துக்குள்ளே ஜஸ்ட் மிஸ் போயிட்டு வெளியே வந்துட்டோமே, நம்மளோட அப்பா அம்மா இறந்ததுக்கான காரணத்தை நம்மளால் கண்டுபிடிக்க முடியல, இன்னும் நம்ம எங்கே போய் இந்த டீமன் பேலஸ்குள்ளே போகிற வழியை கண்டுபிடிக்கிறது, பார்க்கலாம், இந்த ஊர் ஃபுல்லாக கிராக் இருக்குன்னு கேள்விப்பட்ட ஒவ்வொரு இடமா போய் பார்த்தா நமக்கு ஏதாவது க்ளூ கிடைக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு ஹீரோ அங்கேருந்து கிளம்பி போயிடுவார். அடுத்து அடுத்த நாள் காலையில் தான் காட்டுறாங்க, இந்த மாதிரி டீமன்ஸ் வந்து அதிகமாக வந்து தெருவில் வந்து வராங்க, நாங்கள் வந்து அடிக்கடி இப்போ டீமன்ஸ் வந்து பார்க்குறோம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு மக்கள் எல்லாரும் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் காசிப் பேச ஆரம்பிப்பாங்க. இந்த காசிப் வந்து ஊர் ஃபுல்லாக பரவுனதுனால இப்போ வந்து எல்லாருமே என்ன சொல்கிறாங்கன்னா டீமன் வந்து அதிக அசால்ட்டாக வந்து ரோட்டில் நடந்துகிட்ருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு ரூமர் ஸ்ப்ரெட் ஆகிட்டே இருக்கும். இந்த விஷயம் வந்து டீமன் பேலஸ் வரைக்கும் போகுமா. உடனே டீமன் பேலஸில் இருக்கவங்க எல்லாருமே எல்டரோட சேர்த்து பெரிய முக்கியமான மீட்டிங்னா கூப்பிடுவாங்களே, அந்த மாதிரி மீட்டிங் வந்து அரேஞ்ச் பண்ணுறாங்க. அந்த மீட்டிங் ஹீரோயினும் போயிருப்பாங்க. அங்கே எல்லாரும் இதை பற்றி தான் டிஸ்கஸ் பண்ணுவாங்க. அன்றைக்கி நடந்த பிரச்சனைக்கு அப்புறமேட்டுக்கு மக்கள் வந்து அதிகமாக வந்து நம்ம டீமன்ஸை பார்க்குறேன்னு சொல்லி சொல்கிறாங்க. அத்தனை பேருக்கும் நம்ம டீமன்ஸ் இருக்கிறது தெரிஞ்சிச்சு அப்படின்னா நமக்கு தான் ப்ராப்ளம் வந்துடும், ஆனால் அதுக்கு ஏதாவது ஒரு வழி பண்ணணும் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. உடனே வந்து பேப்பர் பையன் என்ன சொல்லுவான் அப்படின்னா, பேசாமல் ஒன்று பண்ணலாம், நம்ம அவங்க எல்லாத்தையும் கொன்றுடலாம், அதான் நம்ம கரெக்டாக இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லுவான். எப்படி எல்லாரையும் கொல்ல முடியும் அப்படின்ற மாதிரி சொல்லி எல்லா டீமன்ஸும் கேட்கும்போது இவன் என்ன சொல்லுவான் அப்படின்னா, என்கிட்ட ஒரு பாய்சன் இருக்குது, அதுக்கு கலர் இல்லை, ஸ்மெல் வராது, அதை வந்து கிணத்து தண்ணியில் கலந்துட்டோம் அப்படின்னா மக்கள் அதை குடிச்சு இறந்து போயிடுவாங்களே, நம்ம மேலே சந்தேகமும் வராது, என்ன சொல்கிறீங்க அப்படின்ற மாதிரி கேட்டுட்டு இருப்பாங்க. நிறைய டீமன்ஸ்க்கு வந்து அவ சொல்கிறது வந்து ஓகேவா இருக்கும், சரி அப்படின்ற மாதிரி சொல்லி பேசிகிட்டு இருப்பாங்களா. இதெல்லாம் கேட்ட ஹீரோயின் டென்ஷன் ஆயிடுவாங்க. நீ இப்போ என்ன பேசிகிட்டு இருக்க, அங்கே நடந்த எல்லாரும் நீ கொல்ல போறியா அப்படின்ற மாதிரி கேட்பாங்க. ஆமாம் அப்படின்ற மாதிரி பேப்பர் பையன் சொல்லுவானா. அதுக்கு இன்னொரு எல்டர் சொல்லுவாங்க, அங்கே மொத்தம் இரநூறு பேர் இருக்காங்க, இரநூறு பேரை நீ கொல்ல போறியான்னு கேட்கும்போது ஆமாம் மொத்த பேரையும் கொண்டாதான் நம்ம சீக்கிரட் வெளியே வராது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு உடனே வந்து எல்லாரும் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அந்த இரநூறு பேரை கொல்லணும்னு முடிவு பண்ணிடுவாங்க. இதை கேட்டுட்டு இருந்த ஹீரோயின் டென்ஷன் ஆகிட்டு, உங்களுக்கு இரநூறு பேர் உயிர் என்ன என்ன அசால்ட்டாக இருக்கா, உங்களுக்கு கொடூரமான அரக்கனுக்கு என்ன வித்தியாசம், பவுரில் தான் என் மக்கள் வந்து அவ்வளோ பேர் கொல்றாங்க அப்படின்னா நீங்கள் பண்ணுறதுக்கு என்ன வித்தியாசம் இருக்குது, நீங்கள் எப்படி இப்படி கொல்லலாம் அப்படின்ற மாதிரி கேட்பாங்க. ஏமா நான் நான் டீமன் பேலஸோட நன்மைக்கு தானம்மா சொல்கிறேன், மற்றவங்களுக்கு தெரிஞ்சு நம்ம உலகம் அழிஞ்சு போயிடாதா அப்படின்ற மாதிரி அவன் கேட்டுட்டு இருப்பான். அதுக்கு ஹீரோயின் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, மனுஷங்க யாராவது இங்கே பிரச்சனை பண்ணாங்களா, யாருமே வந்து பிரச்சனை பண்ணல, இந்த பிரச்சனை உருவாக்குனது யாரு, டீமன் எல்டரான எலி, அவரை போய் தண்டிக்காம அப்பாவி மக்களை தண்டிக்கணும்னு சொல்லி சொல்கிறீங்க, அவருக்கு நான் அன்றைக்கி தலையை வெட்டுறேன்னு சொல்லி சொல்லும்போது நீங்கள் என்ன சொன்னீங்க, அவர் பாவம் பொழைச்சி போட்டுருந்தானே சொல்லி சொன்னீங்க, இப்போ மட்டும் அப்பாவி மக்களை போய் கொல்லணும்னு சொல்லி சொல்கிறீங்க, இதுக்கு நான் ஒத்துக்க மாட்டேன் அப்படின்ற மாதிரி பேசிகிட்டு இருப்பாங்க.
இதான் ஃபஸ்ட் டைம் ஹீரோயினும் சரி பேப்பர் பையனும் சரி ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து ஆர்கியூ பண்ணிக்கிறது. இதுக்கு முன்னாடி அவங்க சண்டையே போட்டதில்லை. அதுவும் குறிப்பாக எல்டர்ஸ் முன்னாடினா பேசக்கூட மாட்டாங்க. இப்படி ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து ரொம்ப விரோதமாக பேசிக்கிறது இதுதான் முதல் டைம். இது பார்த்து எல்டரே ஆச்சரியப்படுவாங்க, இவங்க எப்படி சண்டை போட்டாங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு. அடுத்து பேப்பர் பையன் அங்கேருந்து கிளம்பி போயிடுவானா. அங்கேருந்து போனதுக்கப்புறம் ஹீரோயின் ஆர்டர் போட்டுருவாங்க, இனிமேல் யாருமே மக்களை வந்து கொல்லணும்னு பேசாதீங்க, மக்கள் எல்லாரும் அப்பாவிங்க, அவங்க யாரும் எதுவும் பண்ணக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அங்கேருந்து போயிடுவாங்க. ஹீரோயின் மட்டும்தான் மக்கள் வந்து அப்பாவி அப்படின்ற மாதிரி சொல்லி சொல்லுவாங்க. ஆனால் லியாவுக்கு பாயிண்ட் ஆஃப் வியூவே வேறு மாதிரி இருக்கும். ஏன்னா லியா வந்து கடந்து வந்ததை பார்க்கும்போது பேப்பர் பையன் சொல்கிறது கரெக்டு தான். மனுஷங்கள் வந்து நம்பக்கூடாது, மனுஷங்களை வந்து டீமன் வந்து எதிரி மாதிரி தான் பார்ப்பாங்க, அவங்கள வந்து எப்பயுமே நேசிக்க மாட்டாங்க, அவங்கள ஸ்டார்டிங்லேயே கொல்றது நல்லது அப்படின்ற மாதிரி லியா சொல்லுவாங்க. ஏன் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது லியா வந்து தன்னோட ஃப்ளாஷ்பேக்கை சொல்லுவாங்க. லியா வந்து இரநூறு வருஷத்துக்கு முன்னாடி தன்னோட பாம்பு ஃபார்ம்லேருந்து மனுஷ ஃபார்முக்கு மாறி உலகத்தை வந்து ட்ராவல் பண்ணி பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி போவாங்க. அப்படி ட்ராவல் பண்ணி பார்க்க போகும்போது ஒரு பையன் வந்து ரொம்ப பிடிச்சிரும். பார்த்தோன்னே வந்து லவ் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. அந்த பையனுக்கும் லியாவை ரொம்ப பிடிச்சிரும். ரெண்டு பேரும் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா லவ் பண்ண ஸ்டார்ட் பண்ணிவிட்டு ஒன்றாவே ரொம்ப நாள் இருப்பாங்க. கொஞ்ச நாள் டைம் ஸ்பெண்ட் பண்ணதுக்கு அப்புறமேட்டுக்கு ரெண்டு பேருக்கும் பிடிச்சிக்கும், மேரேஜ் பண்ணிக்கலாம், லைஃப் லாங் உன் கூட இருப்பேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு ஒன்றா டைம் ஸ்பெண்ட் பண்ணிகிட்டு இருப்பாங்க. அப்படியே கொஞ்ச நாள் போகுது. ஒரு தடவை லியா வந்து தன்னோட ஒரிஜினல் ஸ்னேக் ஃபார்மில் வந்து அங்கே வீட்டில் உட்காந்துருப்பாங்களா, அந்த விஷயத்த அந்த பையன் வந்து பார்த்துருவான். அந்த பையன் பார்த்ததும் லியா வந்து இந்த மாதிரி பார்த்தது அவனை அக்செப்ட் பண்ணிக்க முடியாது, அங்கேருந்து ஓடி போயிடுவான். நீ என்னை ஏமாற்றிட்ட, இனிமேல் உனக்கு எனக்கு எந்த சம்மந்தம் இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அவங்கள்ட்ட பிரேக்கப் சொல்லிவிட்டு அங்கேருந்து போயிடுவான். போனதுக்கு அப்புறமேட்டுக்கு கொஞ்ச நாள் கழித்து திருப்பி அந்த பையன் வருவான். நம்ம வந்து ரெண்டு பேரும் சேர்ந்துக்கலாமா அப்படின்ற மாதிரி சொல்லி கேட்டுட்டு லியா நினைப்பாங்க, சரி ஓகே ஃபஸ்ட்டு தான் பயந்தா இப்போ புரிஞ்சுக்கிட்டான் போல இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு ஓகேன்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் வந்து ஒழுங்காக வந்து சேர்ந்து வாழ ஆரம்பிப்பாங்க. ஆனால் அவன் என்ன பண்ணுவான் அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமாக லியா கூடயே இருந்துட்டு லியாவோட சாப்பாட்டுலேயும் ஒயின்லேயும் பாய்சன் கலந்து லியா கொடுத்துக்கிட்டே இருப்பான். லியாவை வீக்காக்கி அவளை காயப்படுத்தணும்னு சொல்லிட்டு அப்படி ஒரு தடவை ரொம்ப டோசேஜ் அதிகமாக கொடுத்து லியாவை காயப்படுத்துவான். ஏன்டா அப்படி பண்ணுறேன்னு சொல்லி கேட்கும்போது, நீ ஒரு டீமன், நாங்கள் டீமனெல்லாம் வெறுக்க தான் செய்வோம், உனக்கு எனக்கு எப்பயுமே செட் ஆகாது, என்னோட லைஃப் லாங் எதிரியே நீ தான், நான் உனக்கு கொன்னாதான் எனக்கு நிம்மதியாக இருக்கும் அப்படின்ற மாதிரி அவன் சொல்லுவான். லியா கிட்ட வந்து தன்னை வந்து லைஃப் லாங் வந்து ப்ரொடெக்ட் பண்ணி பாதுகாப்பாக வச்சுக்குவேன்னு சொன்னவனே அவளை இப்போ கொல்ல போகிறேன்னு சொன்னது கேட்டோம் லியா வந்து ரொம்ப மனசுடைஞ்சு போயிடுவாங்க. அதுலேருந்து தான் லியாவுக்கு மனுஷங்க யாரையுமே பிடிக்கிறது இல்லை, யாரையும் வந்து அவளுக்கு நம்ப மாட்டாங்க. இது லியாவோட ஸ்டோரி. இதனால் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா மனுஷங்களை வந்து நம்பக்கூடாது, மனுஷங்க வந்து எல்லா நேரமும் நல்லா தான் இருப்பாங்க, நம்ம டீமன் தெரிஞ்சிச்சு அப்படின்னா நம்ம மேலே வெறுப்பை காட்ட ஆரம்பிச்சிருவாங்க. அதனால் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா மனுஷங்கிட்ட டிஸ்டன்ஸ் தான் மெயின்டைன் பண்ணணும், மனுஷங்க செத்தா தப்பு இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அவங்க பேசிகிட்டு இருப்பாங்க. இப்படி மனுஷங்களை கொல்லணும் அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் வந்து லியா சொல்கிறாங்க, இன்னொரு பக்கம் கொல்லக்கூடாது அப்படின்ற மாதிரி ஹீரோயின் சொல்கிறாங்க. இதுக்கு மேலே பேப்பர் பையன் வேறு ஃபர்ஸ்ட் டைம் வந்து ஹீரோயினை வந்து அப்ஜெக்ட் பண்ணி வந்து எல்டர் முன்னாடி பேசியிருக்கான். அடுத்து என்ன நடக்க போகுது அப்படின்றத அடுத்தடுத்த எபிசோடுகளை வந்து பார்க்கலாம்.
நான் எக்ஸ்பிளைன் பண்ணது உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you for வாட்சிங்.